அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது இந்த ஒரு மந்திரம் போதும் விரும்பிய வேலை அமைய. இந்த வீடியோ பகுதிக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த வீடியோ பகுதி யாருக்கெல்லாம் பயன்பெறாது அப்படிங்கிறத பற்றி. அதாவது இந்த மந்திரம் நான் இன்னைக்கு சொல்லிட்டு எனக்கு நாளைக்கு உடனே பலன் கிடைக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த பகுதி பயனளிக்காது. ஏன்னா இப்போ நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம், சொல்லக்கூடிய மந்திரங்கள் நீங்கள் தொடர்ந்து ஜபிச்சுட்டு வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு பலன் கிடைக்கிற மாதிரி இருக்கும். இதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன அப்படின்னு நான் சொல்லிடுறேன். முதல் விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்த விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நினச்ச விரும்பின வேலை உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். அதாவது அந்த வேலை வந்து உங்கள் மனதுக்கு திருப்தி அடிக்கிற வேலையாக இருக்கும். அடுத்தது கவர்மெண்ட் வேலைக்கு ஆசைப்படுறவங்களும் இந்த முறையை பயன்படுத்தலாம். இது உங்களுக்கு வெற்றி கொடுக்குற மாதிரி இருக்கும். இதை பயன்படுத்தும் போது நீங்கள் பண்ணக்கூடாத விஷயங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, தந்தைக்கு ஒருபோதுமே மரியாதை இல்லாமல் நடந்துக்காதீங்க. தந்தையை பற்றி ஏதாவது ஒரு மரியாதை இல்லாமல் நீங்கள் பேசுனீங்கன்னா உங்களுக்கு பலன் அளிக்கிறது ரொம்ப தாமதம் ஆகிற மாதிரி இருக்கும். நீங்கள் தந்தைக்கு எவ்வளோக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு இதற்கு சக்தி அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மந்திரம் சூரிய காயத்ரி மந்திரமாக உங்களுக்கு இருக்கும். இந்த மந்திரம் பிரயோக முறை அப்படின்னு சொல்லிடும். தினமும் காலையில் நீங்கள் எழுந்திருக்கிற மாதிரி இருக்கணும். எழுந்திருக்கிற நேரம் சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்து குளிச்ச பிறகு நீங்கள் நேராக சூரியனுக்கு உதயமாகிற நேரத்தில் அதற்கு முன்னாடி போய் நின்றுட்டு சொம்புல கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு அதை உங்கள் கைகளுக்கு நேராக நீட்டிட்டு இந்த மந்திரத்தை 3 முறை சொல்லிட்டு அந்த தண்ணியை உங்கள் தலையில் தேய்ச்சிட்டு கொஞ்சம் குடிச்சிட்டு நீங்கள் மற்ற வேலை பார்க்குற மாதிரி இருந்தால் போதுமானது. இதை வந்து தினமும் ஒரு 3 முறை சொன்னாவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். வேற எதுவும் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்காது. ஆனால் உடனே ஸ்பாட் ரிசல்ட் கிடைக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம இந்த சூரிய காயத்ரி மந்திரத்தை பார்க்கலாம்.